வணக்கம் நண்பர்களே. இப்போது மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்போது ஒரு இந்த ஹரியானா, மத்திய பிரதேச, குஜராத் அந்த மாதிரி இது ஆறாவது மாநிலம் மூணாவது ட்ரிப் போகிறாங்க. எப்படி மூணாவது முறையாக மோடி வந்தாரோ சென்ட்ரலில் அந்த மாதிரி. இதில் இரநூத்தி எண்பத்தெட்டு சீட்டு மொத்தம். அதில் டூ டுவெண்ட்டிக்கு மேலே இந்த கூட்டணி வந்திருக்கு. இதில் பிஜேபி மட்டும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு அந்த கட்சிகள் ரெண்டும் உடஞ்ச கட்சி. அந்த உடஞ்ச ரெண்டு கட்சி இருக்கு இல்லையா, சரத்பவார் கட்சியும் சிவசேனா, அது வந்து அந்த பார்ட்டை கோர்ட்டே இவங்க தான் ஒரிஜினல் சொல்லிட்டாங்க. யார் வெளியில் வந்து இது பண்ணாங்களோ அவங்க அவங்க தான் பாஜக கொண்டு அந்த ஒரிஜினல் இருந்தாங்க பாருங்கள். சிவசேனாவுடைய பால் தாக்கரே மகனும் உத்தவ் தாக்கரே, அந்த சரத்பவாரும் அவ்வளோவா சீட்டு வாங்கலை. ப்ளஸ் காங்கிரஸ் கூட்டணி இருந்தாங்க, அது ஒன்றும் சீட்டு பெருசாகல. மூணாவது முறை பாஜக வந்துருச்சு. இப்போ இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திராவிடர்கள் குறிப்பாக ஸ்டாலின் இங்கே அலார்ண்டு போய் கிடக்குறாங்க. என்னென்னா அவர் ஸ்ட்ராட்டஜி எப்படி வேணாலும் அமித்ஷா பண்ணுவார். இங்கே வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, இப்போது வந்து எடப்பாடி வேண்டாம் வேண்டாங்கிறார் இல்லையா? இப்போ கூட பாருங்கள், நான் இந்த நாகர்கோயிலில் அந்த முதல்ல ஏடிஎம்கேல இருந்தவர் இப்போது பாஜகவில் எம்எல்ஏ அவர் நயினார் நாகேந்திரன், அவரை போய் வேலுமணி பார்த்துருக்காரு, கோயம்புத்தூர் வேலுமணி. அதாவது ஒரு குரூப் வந்து பாஜக கூட்டணி வேணுங்கிறாங்க. அப்போ என்னென்னா என்ன பண்ணுவாங்கனாக்கா, இப்போது அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாம் ஒன்று சேருங்க, ஏன்னா திமுக வீழ்த்தின ஏதோ பண்ணி ஆகணும்ல, சும்மா வந்துட்டு மக்களுக்கு ஒன்றும் செய்யாமல் இதே மாதிரி கொலை குத்தம் கஞ்சா இது மக்களுக்கு ஒன்றும் செய்யாமல் இதை எதுக்கு இந்த பேச்செல்லாம் நமக்கு எதுக்கு? அதுதான். அப்போது இதுக்கு அது அவனே ஏதோ பரவாயில்லன்னு நம்ம கதை சொல்கிற மாதிரி, அப்போ நம்ம இப்போது திமுக வரவிடாமல் பண்ணால் என்ன பண்ணுவோம்? இப்போ சீமான் வந்து பாஜக சேருவாரங்க, ரஜினி பார்த்தாங்கிறாங்க, அது கணக்கு இல்லை. ஏன்னா சீமான் வர்றதும் காங்கிரஸ் ஒன்று வர்றதும் ஒன்று தான் பாஜகவுக்கு. இந்த சீமான் தான் இந்தியா இல்லை தமிழ் தேசியம் அது இது அந்த மாதிரி ட்ராக்கில் போயிட்டுருக்கு. அப்படி எப்படி பிரிவினைவாதம் பே பேசுகிற திமுக தான் பேசுது. அப்புறம் தான் அடங்கினாங்க நேரு பீரியடில். அதே மாதிரி தான் இவர் வந்து தமிழ் அந்த மாதிரி ஏதோ சொல்லிவிட்டு இந்தியா ச அந்த மாதிரிலான்றது இல்லை. அதான் சொல்கிறது. அப்போது காங்கிரஸ் இருக்க மாதிரி சீமான் சேர்த்துக்க முடியுமா பேஜ பாஜகவில்? அந்த மாதிரி சில பேர் டாக்ஸ் போகுது, அது இல்லை, அது கிடையாது. இப்போ என்னென்னா எல்லாரையும் கூட்டணி சேர்க்க சொன்னால் சேர்க்கலை அப்படின்னா எடப்பாடியை துண்டை அப்படி தள்ளி வச்சுருவாங்க. அப் மறுபடியும் ஒரு குரூப் அப்படியே வந்து பாஜகவோட சேரும். அதில் தினகரன் இருக்கா அப்படி. சசிகலாவுக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது. தினகரனாவது ஒரு த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் வாங்கின ஆள் கடைசி அந்த மாதிரி இப்போ கூடி எம்பி எலெக்ஷனில் கூட இருந்தா அப்படி. அதனால் அந்த பன்னீர் குரூப் ஏற்கனவே இருக்குது. அப்போ இந்த இதில் பாதி குரூப் வரும். அதெல்லாம் தென் தீர்மானா தான் திமுக வீழ்த்தணும், வேறு ஒன்றும் இல்லை இதில். இப்போ அந்த மாதிரி வரும், அப்படி ஒரு கணக்கு பண்ணுவார், பண்ண சான்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ முடிஞ்சாச்சு மகாராஷ்டிரா, நீ தமிழகத்துக்கு இப்போவே அந்த மாதிரி பண்ணுவாங்களோன்ற டாக்ஸ் போகுது. அது ஏதாவது லீட் பண்ணுவார் அமித்ஷா. அன்றைக்கே சொன்னதை எடப்பாடி கேட்கல, இப்போ எதிர்கட்சியாக இருந்து செயல்படலை. ஸோ மறுபடியும் மறுபடியும் அந்த தவறு செஞ்சுட்டு இருந்தாங்கனாக்க மேலும் அந்த ரெண்டு பாதியோட இன்னொரு பாதி போய் சேர்ந்த சான்ஸ் இருக்கும். இது தினகரன் பன்னீரோட நூறு பாதி. அப்போது அந்த மாதிரி வந்தால் ஓரளவு ஆளுங்கட்சியாக கூடி வந்துடலாம் பாஜக அப்படிங்கிற இது ஒரு இது பண்ணுவாங்க. இது நாள் இருக்குது, இது எப்படி ஷேப் ஆகிறாங்க. ஏன்னா இப்போ மகாராஷ்டிரா முடிஞ்சிருக்கு, மூணு ஜெயிச்சுன்னு அதுலேருந்து அவங்க எல்லாம் யோசித்து ஒரு பிளான் பண்ணுவாங்க தமிழ்நாட்டுக்கு. அது அதில் அண்ணாமலை வந்தப்புறம் பல கள அதிரடி நடக்கும், பார்ப்போம். நன்றி.